ஆயப்பாடி கடைவீதியில் சமூக நல அறக்கட்டளை சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன் பங்கேற்று பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கி துவக்கி வைத்தார். mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்காலச்சேரி ஊராட்சி ஆயப்பாடி கடைவீதியில் சமூக நல அறக்கட்டளை மற்றும் மனிதநேய நல் உள்ளங்கள் இணைந்து தொடர் நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினரும் mayiladuthurai மாவட்ட திமுக செயலாளருமான நிவேதா எம் முருகன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கி துவங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் செம்பை தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் அப்துல் மாலிக், சமூக நல அறக்கட்டளையின் தலைவர் ஹாஜி நசீர் அகமது உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நீர்மோர் பந்தலுக்கான ஏற்பாடுகளை சமூக செயற்பாட்டாளரும் சமூக நல அறக்கட்டளையின் அறங்காவலருமான ஆயப்பாடி முசிஃபர் ரஹ்மான், சமூக நல அறக்கட்டளை செயலாளர் மணிகண்டன் ஆகியோர் செய்திருந்தனர்.
பிரபு குடி, வேணாம் வேணாம்.
வாங்கிக்க, வாங்கிக்க, வாங்கிக்க. அண்ணா, சரவணா கொடுங்கண்ணா.
ரொம்ப தண்ணியாக இருக்காரு.
வாங்கி வாங்க அண்ணா, சரவணா கொடுங்கண்ணா.
டைம்.